ஹாய் காய்ஸ், நான் ஒரு குருவண்ணா முன் ஒரு சுட்டி வீடியோவோட இணைந்து கொள்ள மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ நாங்கள் பார்க்க இருக்கிற பேர்கள் வந்து இந்த தமிழ் பேர்கள், தெலுங்கு பேர்கள், இதுகள் வந்து இந்த இலங்கையில் இந்தியாவினுடைய தமிழ்நாட்டில் கலந்திருக்கின்றன என்று பார்க்க போகின்ற பொழுது, ஆம், கலப்பட்டு தான் இருக்கின்றது. அது எவ்வாறாக என்று பார்க்கின்ற பொழுது, இப்போ நாங்கள் இங்கே பார்க்கின்ற பொழுது இங்கே இருக்கின்ற அந்த மக்கள் பிரிவில் கூட முதல் சிலது டைட்டிலாக, அதாவது இந்த பட்டமாக கொடுத்தா கூட, அப்புறம் இந்த 15ஆம் நூற்றாண்டு அப்புறம் இந்த சாதியாக மாறுகின்ற பொழுது எல்லா மக்களுமே கூடுதலாக வந்து 2-3 பட்டங்கள் அல்லது 2 ஒரு கோத்திரங்களோடு கலந்திருக்கிறார்கள். எவ்வாறு நாங்கள் இந்த பேர்களை கண்டறிவது? தமிழ், தெலுங்கு. இப்போ உதாரணமாக ஒரு பெண்ணினுடைய பேர் வந்து லதா என்று சும்மா பார்த்தோம் என்று வச்சால் அந்த பேரான தமிழ். ஆனால் அவருக்கு பிரேமலதா, பிரேமா, இப்படியான இந்த பிரேமா இந்த சொல்லானது தெலுங்கு, தமிழ் கிடையாது. சரியா? அதே மாதிரி இந்த ஆக்கள்ற பேரை நாங்கள் பார்க்கின்ற பொழுது இப்போ இந்த கந்தையா அப்படின்னு சொல்லி ஒரு பேர் இருக்குன்னு வைப்போம். நீங்கள் இப்போ இந்த சோழர் இருந்த பூமி இருக்குத்தானே, அது கொஞ்சம் மேலே என்னது ஆந்திரா தொடங்குகிறது. அப்போ இந்த சோழர் சார் அது சார்ந்த அந்த எல்லையில் வாழ்ந்த குடிக்கும் இந்த தெலுங்கு சார் பேர் வேறு. ஏனென்றால் இவனும் அந்த பேர் வச்சிருக்கான், அவனும் அந்த பேர் வச்சுக்கான்னு இந்த பேர்கள் இங்கே வருவதற்கான சந்தர்ப்பம் இருக்கிறது. சரி, அடுத்தது இந்த விஜய் என்கின்ற பெயர் புதாரு பேர். உதாரணத்துக்கு ஒரு பொடியனின் பேர் வந்து விஜயகுமார். சரியா? தெலுங்கு நேரடியாக தெரிகிறது. எப்படி விஜய் என்கின்ற பேர் தமிழர் இவ்வாறு வைப்பதில்லை.